வணக்கம். தமிழ்நாட்டுல அந்த பெரிய பெரிய கோபுரங்களை நம்ம பார்க்கும்போது அப்பா என்ன ஒரு ஆர்கிடெக்சர்னு ஆச்சரியப்படுவோம் இல்லையா? ஆனா விஷயம் அதோட முடியல. அந்த கல்லுக்கு பின்னாடி ஒரு முழு சமூகத்தையே இயக்கிட்டு இருந்த ஒரு பெரிய சிஸ்டம் இருக்கு. அது எப்படி வேலை செஞ்சுது? வாங்க, அதைத்தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். இந்த அமைப்பை புரிஞ்சுக்க நாம Anthropology ல இருந்து ஒரு சூப்பரான கான்செப்டை எடுத்துக்கலாம். அது என்னன்னா Total Social Fact அல்லது முழுமையான சமூக உண்மை. அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, கோயிலுங்கிறது வெறும் சாமி கும்பிடுற இடம் மட்டும் கிடையாது. அது ஒரு ஊரோட பொருளாதாரம், அரசியல், கலைன்னு எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு சென்டர் பாயிண்ட். நாம பேச போற இந்த பவர்ஃபுல் சென்டென்சஸ் எல்லாமே ஒரு ஸ்பெஷல் வகை. அதுதான் ஆகம கோயில்கள். இது நம்ம ஊர்ல இருக்கிற மத்த கிராம தேவதை கோயில்கள் மாதிரி இல்ல. இதுக்கெல்லாம் ஆதாரம் ஆகமங்கள்னு சொல்ற பழங்கால சம்ஸ்கிருத நூல்கள். ரொம்பவும் துல்லியமான கராரான ரூல்ஸ் படிதான் இது இயங்கும். சரி, இந்த கோயிலோட ரகசியங்களை ஒவ்வொன்னா தெரிஞ்சுக்கலாமா? ஒரு ஆறு ஸ்டெப்ல இந்த முழு விஷயத்தையும் நாம அலசி ஆராய போறோம். அதோட தத்துவத்தில் ஆரம்பிச்சு அதோட பிரம்மாண்டமான பொருளாதாரம், கலர்ஃபுல்லான திருவிழாக்கள், கடைசியா இன்னைக்கு அது சந்திக்கிற நவீன சவால்கள் வரைக்கும் எல்லாத்தையும் பார்க்க போறோம். முதல்ல ஒரு கேள்வி. இந்த கோயில்களுக்கு இவ்ளோ பெரிய அதிகாரம், இவ்ளோ பவர் எங்கிருந்து வந்தது? பதில் நாம பொதுவா நினைக்கிற மாதிரி வேதங்கள்ல மட்டும் இல்ல, அதுக்கும் மேல கொஞ்சம் வித்தியாசமான ஒரு இடத்துல இருந்து தான் வருது. இங்க பாருங்க, இதுதான் அந்த முக்கியமான வித்தியாசம். ஆகமங்கள் அது கோயில்ல இருக்கிற சிலை வழிபாடு, அதாவது மூர்த்தி பூஜை, கோயிலோட கட்டமைப்பு, சடங்குகள், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குது. ஆனா வேதங்கள் யாகம்னு சொல்ற வேள்விகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது. இந்த அடிப்படை வேறுபாடு தான் ஆகம கோயில்களை தனித்துவமாக்குது. ஓகே, இந்த தத்துவம் எல்லாம் சரி, இதெல்லாம் எப்படி கல்லுல கொண்டு வந்தாங்க? அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஆர்கிடெக்சர். இது வெறும் பில்டிங் இல்லைங்க, இது கல்லுல செதுக்குன ஒரு மினி யூனிவர்ஸ். ஒவ்வொரு ஆகம கோயிலோட லே அவுட்டுமே ஒரு தத்துவம் தான். அது மொத்த பிரபஞ்சத்தோட ஒரு சின்ன மாடல். அதோட சென்டர் பாயிண்ட், அதாவது முழு பிரபஞ்சத்தோட மையத்துல தெய்வம் இருக்கிறதா ஒரு கான்செப்ட். யோசிச்சு பாருங்க, ஒரு பக்தர் கோயிலுக்குள்ள போறதே ஒரு பயணம் மாதிரி தான். முதல்ல கோபுரத்தை தாண்டறது ஒரு புனிதமான உலகத்துக்குள்ள நுழையிற மாதிரி. அப்புறம் ஒவ்வொரு பிரகாரமா கடந்து போறது சமூகத்தோட ஒவ்வொரு லேயரையும் தாண்டற மாதிரி. கடைசியா கருவறைக்கு பக்கத்துல போறது பிரபஞ்சத்தோட மையத்துக்கே போறதுக்கு சமம். ஆக ஆர்கிடெக்சரே ஒரு சோஷியல் ஆர்டரை எப்படி உருவாக்குது பாத்தீங்களா? சரி, இந்த பிரபஞ்ச அமைப்புக்குள்ள மனுஷங்க எப்படி தங்கள வகைப்படுத்திக்கிட்டாங்க? அதுக்கு பதில் அங்க நடக்கிற சடங்குகள்ல இருக்கு. வாங்க, அந்த சடங்குகள் எப்படி ஒரு சோஷியல் மேப்பையே உருவாக்குதுன்னு பார்க்கலாம். இந்த சிஸ்டத்தோட மையத்துல இருக்கிறவரு அர்ச்சகர். ஆகமங்கள் படி இந்த பதவி பரம்பரை பரம்பரையா வர்றது. அவங்க மடின்னு சொல்ற ஒரு விதமான சடங்கு தூய்மைய கடைபிடிக்கணும். அப்போதான் அவங்களால தெய்வத்துக்கும் பக்தர்களுக்கும் நடுவுல ஒரு மீடியேட்டரா இருக்க முடியும்.
இங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, சடங்குகள் அப்ப கொடுக்கற மரியாதை. அது வெறும் மரியாதை இல்ல, அது ஒரு பப்ளிக் பெர்ஃபார்மன்ஸ். யாருக்கு முதல் மரியாதை கொடுக்கணும், யார் எங்க நிக்கணுங்கிறது எல்லாமே சமுதாயத்துல ஒவ்வொருத்தரோட இடத்தையும் வெளிப்படையா காட்டுற ஒரு விஷயம்.
சரி, இப்போ ஒரு சர்ப்ரைசிங்கான பகுதிக்கு வருவோம். கோயிலுங்கிறது வெறும் ஆன்மீக மையம் மட்டும் இல்லைங்க, ஒரு காலத்துல அது ஒரு மிகப்பெரிய எக்கனாமிக் பவர் ஹவுஸா இருந்திருக்கு.
ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா, குறிப்பா சோழர்கள் காலத்துல ஒரு ஆகம கோயில் தான் அந்த ஏரியாவோட மிகப்பெரிய எக்கனாமிக் இன்ஸ்டிடியூஷன். ராஜாக்கள் கொடுத்த நிலங்களை வச்சு அது ஒரு பெரிய லேண்ட்லார்டா, ஒரு பேங்கா, ஏன் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை கொடுக்கற ஒரு பெரிய எம்ப்ளாயராவே செயல்பட்டிருக்கு. இந்த எக்கானமி பல தரப்பட்ட மக்களை நம்பி இருந்துச்சு. அர்ச்சகர்கள், கோயில் வேலை செய்றவங்க, சமையல்காரங்க, மியூசிஷியன்ஸ், சிற்பிகள், அப்புறம் வரலாற்று ரீதியா தேவதாசிகள்னு ஒரு பெரிய நெட்வொர்க்கே கோவில மையமா வச்சுதான் இயங்கிட்டு இருந்தது. இந்த தத்துவம் ஆர்கிடெக்சர், பொருளாதாரம், சமூகம் இதுக்கெல்லாம் உயிர் கொடுத்து மக்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துற ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன தெரியுமா? திருவிழாதான். கோயிலோட சக்தி எப்படி அதோட சுவத்துகளை தாண்டி மக்களுக்கு போகுதுன்னு பார்க்கலாம். திருவிழாவை புரிஞ்சுக்க முதல்ல இந்த ரெண்டு தெய்வ வடிவங்கள பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். மூலவர்னா கருவறைக்குள்ள நிலையா இருக்கிறவர், அவரோட சக்தி அங்கேயே குவிஞ்சிருக்கும். உற்சவர்னா திருவிழா அப்போ வீதி உலா வர்றவர், அவர் மூலவரோட சக்திய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறவர். இந்த ஊர்வலத்தோட பவரை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இது வழக்கமான சோஷியல் ரூல்ஸ் அப்படியே தலைகீழா மாத்துது. இங்க தெய்வம் கோயில விட்டு வெளியே வந்து மக்களை தேடி வருது. இது வெறும் ராஜ்யத்தை புதுப்பிக்கிறது மட்டும் இல்ல, கோயிலோட கடுமையான விதிகளை கடந்து தெய்வீகத்தை எல்லாருக்கும் சொந்தமானதா மாத்துது. இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். ஆயிரம் வருஷ பழமையான இந்த அமைப்பு இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் உலகத்துல என்னென்ன சவால்களை சந்திக்குது, அதனால என்னென்ன சிக்கலான கேள்விகள் எல்லாம் எழும்புது, வாங்க பார்க்கலாம். இருபதாம் நூற்றாண்டுல ரெண்டு பெரிய சக்திகள் இந்த பழமையான அமைப்ப மொத்தமா உலுக்கிச்சு. ஒன்னு, கோயில்ல இருந்த பிராமண ஆதிக்கத்தை கேள்வி கேட்ட திராவிட இயக்கத்தோட எழுச்சி. இன்னொன்னு, கோயில்களை அரசாங்க கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்த ஹிந்து சமய அறநிலையத்துறை சட்டம். இந்த ரெண்டு மாற்றங்களும் கோயிலோட எதிர்காலத்தையே மாத்தி அமைச்சிருச்சு. இன்னைக்கு இருக்கிற முக்கியமான பிரச்சனை இதுதான்: யார் அர்ச்சகராக முடியும்? ஆகம பாரம்பரியம் என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு குறிப்பிட்ட வம்சத்துக்குரிய பரம்பரை உரிமைன்னு சொல்லுது. ஆனா நவீன சமூக சீர்திருத்தவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, தகுதி இருந்தா போதும், சாதி பார்க்காம யார் வேணும்னாலும் அர்ச்சகர் ஆகலான்னு சொல்றாங்க. இது ரெண்டு உலக பார்வைகளுக்கு நடுவுல நடக்கிற ஒரு நேரடி மோதல்.
அப்போ நாம இன்னைக்கு பதில் சொல்ல வேண்டிய முக்கியமான கேள்வி இதுதான். ஆகம கோயில்ங்கிறது காலத்தால மாத்தவே முடியாத, சாஸ்திரங்களால மட்டும் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு புனிதமான இடமா, இல்ல காலத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்க வேண்டிய ஒரு ஜனநாயக சமுதாயத்தோட பொது நிறுவனமா?
இந்த கோயில்களோட கற்கள் கடவுள்களை மட்டும் சுமக்கல, அது ஒரு சமூகத்தோட விதிகள், அதோட பொருளாதாரம், அதோட அடையாளம்னு எல்லாத்தோட ஆழமான நினைவுகளையும் சுமந்துட்டு நிக்குது. இதோட அடுத்த அத்தியாயத்தை யார் எழுத போறாங்க? அதுதான் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய கேள்வி.